அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 88. பகைத்திறம் தெரிதல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 871 பகையென்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்று அன்று. பகையெனும் பண்பில்லாத தீச்செயலை ஒருவன் மகிழும் விளையாட்டாகவும் விரும்பக் கூடாது. 872 வில்லேர் உழவர் பகைகொளினும் கொள்ளற்க. சொல்லேர் உழவர் பகை. வில்லை ஏறாகக் கொண்ட உழவரிடம் பகைத்தாலும் சொல்லை ஏறாகக் கொண்ட புலவரிடம் கூடாது. 873 ஏமுற் றவரினும் ஏழைத் தமியனாய்ப் பல்லார் பகைகொள் பவன். பித்துப் பிடித்தவனைவிட அறிவற்றவன் தனியொருவனாய்ப் பலரிடம் பகை கொள்பவன். 874 பகைநட்பாக் கொண்டொழுகும் பண்புடை யாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. பகையையும் நட்பாக எண்ணும் பண்பாளரின் பெருந்தன்மையால் உலகம் இருக்கின்றது. 875 தன்துணை இன்றால் பகையிரண்டால் தானொருவன் இன்துணையாக் கொள்கவற்றின் ஒன்று. தனித்திருப்பவர் இருபகை கொண்டிருந்தால் ஒன்றைத் தனக்கு நல்ல துணையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். 876 தேறினும் தேரா விடினும் அழிவின்கண் தேரான் பகாஅன் விடல். அறிந்த, அறியாத பகைவரிடத்திலும் துன்ப காலத்தில் நெருங்காமலும் பிரியாமலும் இருக்க வேண்டும். 877 நோவற்க நொந்தது அறியார்க்கு மேவற்க மென்மை பகைவர் அகத்து. தம்துன்பத்தை உணராத நண்பரிடத்தில் சொல்வதும் பகைவரிடத்தில் காட்டிக் கொள்வதும் கூடாது. 878 வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும். பகைவர்கண் பட்ட செருக்கு வெல்லும் வகையறிந்து ஆற்றலைப் பெருக்கித் தற்காப்புடன் இருந்தால் பகைவரின் திமிர் அழியும். 879 இளைதாக முள்மரம் கொள்க களையினர் கைகொல்லும் காழ்த்த இடத்து. முளையிலேயே முள் செடியைப் பிடுங்கியெறிய வேண்டும் முதிர்ந்தபோது வெட்டுகின்றவரின் கையை வருத்தும். 880 உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயற்பவர் செம்மல் சிதைக்கலா தார். உறுதியுடன் பகைவரின் செருக்கை முழுவதுமாக அழிக்காதவர் மூச்சுவிட்டு வாழ்பவரில்லை.
நன்றி.
மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.